திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் தழைக்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் தழைக்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மகா காளியானவள், மகாலட்சுமியானவள், மகா சரஸ்வதியானவள், இப்படி மூவருமே ஒரு ஸ்தலத்துல வீற்று இருக்க முடியும் என்றால் அது எந்த க்ஷேத்திரம்? அப்படிப்பட்ட பெருமை கொண்ட க்ஷேத்திரம், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு க்ஷேத்திரம், பிரதானமாக மகாலட்சுமியானவள் வீற்றிருக்கக்கூடிய க்ஷேத்திரம் மும்பை மகாலட்சுமி கோவில் என்று சொல்லக்கூடியது. மும்பை என்று சொல்லக்கூடிய இந்த நகரமானது இந்தியாவோட கமர்ஷியல் கேபிட்டல் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது இந்த மும்பை பங்கு சந்தைகள் அப்படின்னு அடிக்கடி நம்ம எல்லாம் காதுல கேட்கக்கூடிய ஒன்று. மும்பைன்னு இருக்கக்கூடிய இந்த நகரமானதுல இருக்கக்கூடிய பணப்புழக்கமே இந்த நாட்டினுடைய ஒரு பினான்சியல் நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நமக்கு சொல்றது. அதனாலதான் இதை கமர்ஷியல் கேபிட்டல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட மும்பை கமர்ஷியல் கேபிட்டலாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கொண்டால் மகாலட்சுமியும் மகா விக்னேஸ்வரரும் அங்கு எந்நேரமும் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஐஸ்வர்யத்திற்கு பஞ்சம் ஏதாவது இருக்க போறதா என்ன? செழுமையான நகரம் இன்று வரை இந்த மும்பை என்று சொல்லக்கூடிய நகரமாக இருக்கு. அப்படிப்பட்ட மும்பை நகரத்துல மகாலட்சுமியானவள் வீற்றிருக்கின்றாள். இவள் இன்று இருக்கக்கூடிய இந்த கோவிலில் எவ்வாறு பிரதிஷ்டை செய்யப்பட்டாள், எப்படி அவளுடைய ஒரு புகழானது பரவியது என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருவிளையாடல் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 18th century, அதாவது 1831 அப்படின்னு சொல்லக்கூடிய வருஷத்துல தக்ஜி தாதாஜி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருந்தார். இவர் ஒரு நல்ல வணிகத்துறையை சேர்ந்தவர், நல்ல தனவந்தரும் கூட. அப்ப அந்த தக்ஜி தாதாஜி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இறைவனிடத்துல அபரிமிதமான ஒரு பக்தி வைத்திருந்தவர். ஒரு புறம் இவர், மற்றொரு பக்கம் இந்த 18th century சமயத்துல என்ன அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 7 ஐலாண்டாக மும்பை இருந்த சமயம் இந்த ஏழையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும் என்று அப்போ இருந்த கவர்னர் வில்லியம் ஹான்பி அப்படின்னு பேர் அவருக்கு. அந்த வில்லியம் ஹான்பி இது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு விதத்துல சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், மற்றொரு பக்கம் என்னன்னு பார்த்தா இந்த கடல், மும்பை முக்கியமா கடல் கிட்ட இருக்கக்கூடியது இல்லையா, அப்படி அலைகளும் அந்த அலைகள் மோதும் கடலில் இருக்கக்கூடிய, கடலுக்கு கிட்ட இருக்கக்கூடிய மும்பையில அதை ஒட்டி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு ஃப்ளட், அதாவது புயலோ மழையோ வரும் பொழுது ரொம்ப சிரமப்படுவார்கள். அதனால் என்ன பண்ணலாம், இதெல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டா அவர்களும் சௌக்கியமாக இருக்கலாம்னு அப்ப இருந்த அந்த கவர்னர் நினைச்சாராம். அப்படி நினைச்ச பொழுது அதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றார்கள். இந்த வர்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அதுக்கு ஒரு தடுப்பு மாதிரி ஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து கட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க. எத்தனை முறை கட்ட முயற்சி பண்ணினாலும் அந்த இடத்துல அதை கட்ட முடியல, இடிஞ்சு இடிஞ்சு விழுறது. எவ்வளவுதான் அதனுடைய அந்த அஸ்திவாரத்தை வலுவாக எவ்வளவு போட்டாலும் அது தாங்கல, அது இடிஞ்சு இடிஞ்சே விழருது. என்ன காரணம்னு அத்தனை பேருமே யோசிக்கின்றார்கள். அந்த மாதிரி சமயத்துல இந்த தாக்ஜி தாதாஜியினுடைய கனவுல மகாலட்சுமியானவள் தோன்றினாளாம். தோன்றி, இந்த கடல்ல நான் இருந்துட்டு இருக்கேன், இந்த பிரதேசத்துல இந்த கடல்ல நான் இருந்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கோவில் நீங்க கட்டி தரணும் அப்படின்னு சொல்றாளாம். உடனேவே இவர் என்ன பண்றார், அந்த கவர்னர் கிட்ட மீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லி எப்படியாவது அம்பாளை தேடணும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவையும் வாங்கிக்கிறார். வாங்கி உடனேவே அம்பாள் இருக்கக்கூடிய இடத்த கடல்ல தேட ஆரம்பிக்கின்றார்கள். ஆச்சரியம் என்னன்னா, இப்ப மகாலட்சுமி, மகாகாளி, மகா சரஸ்வதி 3 பேராக இருக்கின்றார்கள் அல்லவா, அதே அப்படியே அவள் கிடைச்சாளாம். கிடைச்ச உடனேவே என்ன செய்தார்கள், அந்த இடத்திலேயே கடலுக்கு சமீபத்திலேயே அதை பிரதிஷ்டை செய்தார்கள். அதை பிரதிஷ்டை செய்து முடித்தார்களோ இல்லையோ, அதன் பிறகு திரும்ப இந்த ஃபென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை கட்டினார்களாம். அதன் பிறகு அதற்கும் ஒன்றுமாகவில்லை, அது நல்ல ஒரு அஸ்திவாரத்தோடையே இருந்துருக்கு இன்னி வரைக்கும். இப்படி அந்த மாநகரம் அழியாம இருப்பதற்கு மகாலட்சுமி ஒரு முக்கியமான காரணம். செழுமையாக செல்வத்தோடு சீரும் சிறப்புமாக அந்த மும்பை நகரம் இன்னைக்கும் ரொம்ப அழகா சொல்லலாம். 5 ரூபா சம்பாதிக்கிறவர்களும் அங்க சந்தோஷமா வாழ முடியும். 5 கோடி, 500 கோடி, 5000 கோடி சம்பாதிக்கிறவர்களும் சந்தோஷமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட பிரதேசம்னு இன்னைக்கும் இந்த மும்பையினுடைய ஒரு பெருமையை எத்தனையோ பேர் சொல்லி நம்ம கேட்கலாம். இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் அங்கு மகாலட்சுமியும் மகா விக்னேஸ்வரரும் வீற்றிருப்பதே. அதனால தான் காஞ்சி பரமாச்சாரியால் என்ன பண்ணினார், முன்னொரு சமயம் இங்க பெசன்ட் நகர் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு ரொம்ப ஒரு பாஷான ஒரு இடம் அப்படின்னு சொல்றோம். ஒரு காலத்துல அப்படி கிடையாது, கடலுக்கு கிட்ட இருக்கக்கூடியது. அப்ப பரமாச்சாரியால் என்ன பண்ணினார், அங்க எப்படி மகாலட்சுமியும் விக்னேஸ்வரரும் இருக்காளோ அதே போல இங்கையும் நம்ம பிரதிஷ்டை பண்ணினாக்க இந்த இடமும் நல்ல செழுமையாக மாறும் அப்படின்னு சொல்லி பரமாச்சாரியால் சொல்லி வந்ததுதான் பெசன்ட் நகர்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி கோவிலும் அங்க இருக்கக்கூடிய விக்னேஸ்வரர் கோவிலும். இப்படி மும்பையில இருக்கக்கூடிய மகாலட்சுமியாக இருந்தால் என்ன, இங்க இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமியாக இருந்தால் என்ன, அவர்கள் நமக்கு தரக்கூடிய அருளில் அனுகிரகத்தில் எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட மகாலட்சுமியை நாம் பிரார்த்திப்போம்.